திருவைரவன்பட்டியில் தேய்பிறை அஷ்டமி பெருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே உள்ள வைரவன்பட்டியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திருமெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ மூலபாலகால பைரவர் சுவாமிக்கு தேய்பிறை அஷ்டமி பெருவிழா நடைபெற்றது. பழமையான பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் நடைபெறும் தேய்பிறை அஷ்டமி யாக விழா சிறப்பு வாய்ந்ததாகும். பைரவரை தினசரி வணங்கினாலும் அஷ்டமி திதிகளில் வணங்குவது சிறப்பாகும். அன்றைய தினம் அஷ்டலட்சுமிகளும் வழிபடுவதாக புராண சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. அதனால்தான் ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமிக்கு சிறப்பு அடைமொழி கொடுத்தனர். அதன் அடிப்படையில் ஆவணி மாதத்தில் குறிப்பாக கிருஷ்ண ஜெயந்தியில் நடைபெற்ற இந்த தேய்பிறை அஷ்டமி விழாவை ஒட்டி இக்கோவில் மூலவரான ஸ்ரீ மூலபாலகால பைரவர் தங்க கவசத்தில் எழுந்தருளினார். இந்த அஷ்டமி விழாவை முன்னிட்டு மகா கணபதி பூஜை, தீபாராதனைகள், மகா பைரவ யாகம் தொடங்கப்பட்டு பின்பு கோபூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நெய், வஸ்திரம் மற்றும் புஷ்ப யாகத்தை தொடர்ந்து மகா பூர்ணகுதியும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று பின்பு யாகத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் குடத்திற்கு அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஒற்றை தீபம் மற்றும் கற்பூர தீபம் உட்பட பல்வேறு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாம்பல் பூசணியிலும் அகல் விளக்குகளிலும் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் விளக்கேற்றி பைரவரை தரிசனம் செய்தனர். விழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான மேலாளர் இளங்கோ, கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் மகா சுவாமி பீடம் பாண்டிராஜன் ஆகியோர் செய்திருந்தனர்.
पुष्पं